மார்கழி மாதத்துல பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி நாள்ல சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல மனதார ஓம் நமோ நாராயண எனும் மந்திரத்தை சொல்லி பெருமாளை மனதார வேண்டினாலே நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. மேலும் இந்த நாள்ல ஏன் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்வு நடத்தப்படுது அனைத்து பெருமாள் ஆலயங்களும். மேலும் இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தால வீட்டில் இருக்கக்கூடிய சுபிட்சம் உண்டாகும். இருபத்தி ஒரு தலைமுறைகள் நீங்க செய்த பாவங்கள் போக்க இந்த நாளில் தானமாக வழங்க வேண்டிய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதத்துல சிறப்பாக நடத்தக்கூடிய ஒரு உற்சவம்னா அது வைகுண்ட ஏகாதசிங்க. இந்த நாள பெருமாளுடைய அனைத்து ஆலயங்களும் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடத்தப்படுது. ஏன்னா இந்த நாள ஒரு நாளே பார்த்தீங்கன்னா நாம் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் விரதம் இருந்த பலனே இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டாலே நிச்சயம் அதற்கான பலன் உண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரத்துல பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபடுவது புண்ணிய பலனை தருங்க. மேலும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நேரத்துல பக்தர்கள் காத்திருந்து ஓம் நமோ நாராயண எனும் மந்திரத்தை மனதார உச்சரித்து முழங்கிட்டு பார்த்தீங்கன்னா பெருமாளை தரிசிக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க எந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்தா நிச்சயம் உங்க வீட்டுல செல்வம் பெருகுன்னு இந்த பதிவுல முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள், பச்சரிசி, வசம்பு, கிராம்பு, ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க வீட்டு பூஜை அறையில பெருமாளுடைய படத்திற்கு முன்னாடி வச்சுட்டு பெரியவங்க இல்லைன்னா குழந்தைங்க கையால அதே ஒரு மஞ்சள் துணியில கட்டிட்டு வாசலை கட்டி வைங்க. அப்படி செய்தாலே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டி, கடன் தொல்லைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் படிப்படியாக பனி போல விலகிடுங்க. அதே போல இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரம் முடிச்சு உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா செல்வத்தில் இருக்கக்கூடிய தங்க தடைகள் நீக்கி வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பை ஏற்படுத்துங்க. அடுத்து இந்த நாளில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் கட்டாயமாக வாங்கி வைக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் துளசி செடியை பார்த்தீங்கன்னா கடைகளை வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடியவங்ககிட்ட ஐந்து ரூபாய் கொடுத்து வாங்கி வச்சிடுங்க. இதனால் இலவசமாக மட்டும் வாங்காதீங்க துளசி யாரிடமிருந்து. இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கெட்டது, வறுமை அனைத்தும் உங்களை விட்டு நிச்சயம் நீங்கிடுங்க. பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்த மாதுளை பழங்க.
இதை வாங்கி வந்து நெய்வேத்தியமாக படைத்துட்டு யாருக்காவது தானமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த நாளில் உங்களால் பார்த்தீங்கன்னா சுத்தமான தேன் கிடைத்தா அதை சிறிதளவு வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபட்டாலே உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் தித்திப்பாக இனி மாறுங்க. அதே போல் இந்த நாள் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வருவதால் முருகப்பெருமானுக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய தினமாக அமைந்திருப்பதால் துவரம் பருப்பை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா வறுமை என்ற நிலை இருக்காது, வீட்டில் சுபிட்சமும் செல்வமும் சேரும். அதே போல் பச்சை கற்பூரத்தை பத்து ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி வந்து அதே மஞ்சள் துணியில் முடித்து உங்கள் பணப்பெட்டியில் இல்லைன்னா பூஜை அறையில் இந்த நாளில் வைத்தாலே போதும், வீட்டில் செல்வம் சேருன்னே சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவோம். மகாவிஷ்ணுவை வழிபடுவதற்கு உகந்த நாளாகவும் இது அமைந்திருக்குங்க. இந்த நாளை முக்கிய நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷ்ணு ஆலயங்களையும் நடத்தக்கூடிய சொர்க்கவாசல் திறப்புங்க. அதன்படி இந்த ஆண்டு பல கோவில்களை சொர்க்கவாசல் நடை திறந்திருக்கக்கூடிய சமயத்தில் நாம் ஏன் இந்த சொர்க்கவாசல் திறப்பதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டாலே நிச்சயம் நம்மளுக்கு புண்ணியம் வந்து சேருங்க. இந்த நாளை ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவிலை வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதிகாலையிலேயே பார்த்தீங்கன்னா பெருமாள் ரத்தின அங்கியில வலம் வந்து பரமபத வாசல் வழியாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த வாசல் வழியாக நுழைந்து இறைவனை தரிசிப்பவங்களுக்கு மறுபிறவி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. இதனால இந்த நாளில் குறிப்பிட்ட நாளில் மட்டும் எதற்காக ஏன் சொர்க்க வாசல் திறக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். வருடத்துல அனைத்து மாதங்களும் இருமுறை ஏகாதசி வந்தாலுமே மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசின்னா நம்ம அனைத்து வைணவ தலங்களையும் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்வு சிறப்பாக நடத்துகிறோம். இந்த நாளில் அதிகாலையில சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் அதை கடந்து செல்லும் போது ஆயிரக்கணக்கான பக்தர்களும் நாராயணா கோவிந்தா என கோஷம் முழங்க அவரை பின்தொடர்ந்தே பரமபதர் வாசலை கடந்து செல்றாங்க. நாள் முழுவதும் உபவாசம் இருப்பதோடு இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் அனுஷ்டிப்பாங்க. இப்படி விரதம் இருந்தாலே மோட்சம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. இதனால குறிப்பிட்ட நாளை மட்டும் ஏன் சொர்க்கவாசல் திறக்கிறாங்க? பரமபத வாசல் திறக்க காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானின் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்திருக்காரு. ஒரு நேரத்துல இருந்தபோது அவருடைய இரு காதலை இருந்து மது கைடபரனை இரு அசுரர்கள் தோன்றிருக்காங்க. அந்த இருவருமே தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. இந்த அசுர சகோதரர்களை அடக்க முடியாம திணறியிருக்காங்க தேவர்களுமே. விஷ்ணுவின் சக்தியால உருவான இந்த அசுரர்களை விஷ்ணு பகவான் மட்டும்தான் ஒருவரே அடக்க முடியும்னு முடிவுல பகவானிடம் தேவர்கள் முறையிட பெருமாளும் பார்த்தீங்கன்னா மது கைடபரோடு போர் செய்திருக்காராம். ஸ்ரீ நாராயணனுடன் யுத்தம் செய்ய முடியாம அவருடன் சரணடைந்தவங்க பகவானே தாங்களின் சக்தியால நாங்கள் உருவானதால் எங்களுக்கு நீங்கள் கருணை காட்ட வேண்டும் என பணிவாக சொல்லி வைகுண்டத்துல பெருமாளோடு இருக்கக்கூடிய பாகத்தையும் பெற்றிருக்காங்க அந்த இரு அசுரர்களுமே. பின்னர் தங்களை போல பலருமே இந்த பாக்கியம் பெற வேண்டும் எண்ணி அசுரர்களாக இருந்தாலும் நல்ல மனதோடு பெருமாளிடம் வேண்டியிருக்காங்க. அதன்படி தாங்க பார்த்தீங்கன்னா எம்பெருமானே நாங்கள் வைகுண்ட ஏகாதசி நாள்ல திருவரங்க வடக்கு வாசல் வழியாக அச்சவாரத்தில் தங்கள் வெளிவரும்போது தங்களை வஸ் தரிசிப்பவர்களோ தங்களை பின்தொடர்ந்து வருபவங்களுக்கு அவங்க தெரிந்து செய்த பாவங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் நீக்கி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்தி அளிக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்களாம். அதன்படி இறைவனோ வைகுண்ட ஏகாதசினால உங்களை தரிசிக்க வரக்கூடிய அனைவருக்குமே மோட்சம் உண்டுன்னு பார்த்தீங்கன்னா அருள்பாலித்திருக்காரு. அதை இறைவனும் ஏற்றுக்காரா. இதனால தாங்க சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்ச்சி அனைத்து பெருமாள் கோவில்களும் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கு. இந்த சொர்க்கவாசலுக்கு இன்னொரு கதை இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மதேவனை தன்னுடைய நாபி கமலத்தில இருந்து படைத்திருக்காரு திருமாலும். இறைவனின் உடலை இருந்து வெளிப்பட்டதை நினைத்து பிரம்மனுக்கு அகங்காரம் ஏற்பட்டுச்சு. அதே நேரம் திருமாலின் காதுகள் இருந்து இரண்டு அசுரர்கள் வெளிப்பட்டாங்க. அவங்க இருவருமே அகங்காரத்தில் இருந்த பிரம்மனை கொல்ல முயற்சி செய்திருக்காங்க. அவங்களை தடுத்து நிறுத்திய திருமாலும் பிரம்மனை கொல்ல வேண்டாம், உங்களுக்கு வேண்டிய வரத்தை நான் தரேன்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட அசுரர்கள் மேல் இருவருமே நீ என்னை எங்களுக்கு வரம் கொடுப்பது, நாங்கள் உங்களுக்கு வரம் தரேன்னு சொல்றாங்க. அவங்களின் அறியாமையை நினைத்து சிரித்திருக்காரு திருமாலுமே. சரி, இப்படி அகங்காரம் கொண்ட நீங்க என்னால் வதம் செய்யப்பட வேண்டுன்னு அதன் பிறகு ராட்சசர்களாகவே பிறக்க வேண்டுன்னு சொல்ல அசுரர்கள் திகைத்து போயிருக்காங்க. தங்களின் அறியாமை எண்ணி வருந்திருக்காங்க. இறைவா, எங்களுக்கு இந்த தண்டனை வேண்டாம், உங்களோடு நாங்கள் ஒரு மாத காலம் போரிட வேண்டும், அதன் பிறகு வதம் செய்யப்பட்டு சித்தி அடைய வேண்டுன்னு திருமாலை வேண்டியிருக்காங்க அந்த அசுரர்கள். அவங்களுடைய வேண்டுதல் படியே அசுரர்களிடம் போரிட்ட திருமாலும் இறுதியில அவர்களை வதம் செய்தாரு. வதம் செய்யப்படும் போது இறைவா, தங்கள் வசிக்கும் பரமபதத்துல நாங்களும் நித்திய வாசம் செய்ய வேண்டும்னு அசுரர்களை வேண்டியிருக்காங்க. அதன்படி அவங்க இறந்த பிறகு மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி என்று வைகுண்டத்துல வடக்கு வாசலை திறந்த திருமாலும் அதன் வழியாக அவங்களை உள்ளே அனுமதித்திருக்காரு. அங்கே ஆதிசேஷன் மீது அருள் வரக்கூடிய ஆனந்தனின் திவ்ய மங்கள வடிவம் கண்டு அசுரர்கள் இருவருமே ஆனந்தம் அடைந்திருக்காங்க. பின்னர் தங்களுக்கு கிடைக்க இந்த பெரும் பேரை உலக மக்கள் அனைவருமே கிடைக்க வேண்டும் நினைத்தவங்க இறைவா, வைகுண்ட ஏகாதசினால உங்களை தரிசிக்க வரக்கூடிய அனைவருக்குமே மோட்சம் கிடைக்கணும்னு வேண்டியிருக்காங்களா. அதனை இறைவனோ ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இல்லத்துல விரதம் இருந்து வழிபடுவதோடு பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்து கொண்டாலே இந்த உலக வாழ்வு செழிப்படையும்னு சொல்லப்பட்டிருக்கு. மறுமை வாழ்வும் மிகவும் வகல் கல்வியில் அமையும். ஏகாதசி நாளில் ஓம் நமோ நாராயண என உச்சரித்து பெருமாளை தரிசித்தா நிச்சயம் பாவங்கள் நீங்கி மகாலட்சுமி அருளும் உண்டாகுங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் உபவாசம் இருந்தோ கண் விழித்தோ விரதம் அனுஷ்டிக்க முடியாதவங்க கூட நாராயண நாமத்தை மனதார சொன்னாலே திருமாலின் அருள் உண்டுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியை கடைபிடித்த புண்ணிய பலனும் அவங்களுக்கு உண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசி தாமரை படைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை பெற்று தருங்க. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி திருப்பதி திருமலை கோவிலில் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்கள் வந்து நடை சொர்க்கவாசல் திறந்தே இருக்குங்க. இந்த நேரத்தில் மனதார பெருமாளை பிரார்த்தனை செய்தாலே நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயண எனும் பதிவே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.